அதாவது இப்போ எங்கே பார்த்தாலும் வெள்ளை சட்டையும் காக்கி பேண்ட்டு தான் பயங்கர வயலாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போது நமக்கே தெரியும், நம்ம thalapathy vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு யூனிஃபார்மில் தான் வந்துட்டு இருக்காரு. என்னன்னா உங்களுக்கே தெரியும், காக்கி பேண்ட், வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை, காக்கி பேண்ட், இந்த யூனிஃபார்ம்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்காரு. இப்போது இதை பார்த்து ரொம்ப ரொம்ப அதிர்ந்து போன ஆளும் கட்சியான திமுக தலைவர் நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா vijay போலவே ட்ரெஸ் பண்ணிக்கொண்டு நிறைய இடங்களுக்கு வராரு. குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சின்னு ஒரு விஷயம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா vijay மாதிரியே ஒரு ரெண்டு வெள்ளை வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, காக்கி பேண்ட் போட்டிருக்காரு. ஏன் இவங்க விஜயை பார்த்து பதறாங்க அப்படின்னு நிறைய டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு. சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இவங்களாச்சும் பார்த்தீங்கன்னா அரசியல் vijay தான் எதிரி முடிவு பண்ணிட்டாங்க, விஜயும் திமுக தான் எதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து தற்செயலாக நடந்துக்கலாம், இல்லை திட்டமிட்டாக நடந்து கூட ரெண்டு பேரும் மோதிக்கலாம், மோதல் வெளிப்படையாக தெரியாமல் இருந்துக்கலாம். ஆனால் இப்போது இன்னொரு ஹீரோ வெள்ளை சட்டை காக்கி பேண்ட்டு போட்டு வராரு. ஆனால் அவரையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. என்னென்னா விஜயை பார்த்து காப்பி அடிச்சிருக்காரு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. வேறு எந்த ஹீரோ பற்றி சொல்கிறாங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவை பற்றி தான் சொல்கிறாங்க. அவரே தெரியும் இந்த agaram foundation திறப்புலாவில் வந்து எப்படியெல்லாம் ஆக்டிவாக இருந்தார், தன்னுடைய சொந்த காசை தான் அந்த பில்டிங்கை கட்டியிருக்காரு அப்படிங்கும்போது. ஆனால் vijay ரசிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. அவர் ஆயிரம் பேர்த்த படிக்க வச்சா என்ன, ஒரு லட்சம் பேரை படிக்க வச்சா என்ன, அவர் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு, வெள்ளை சட்டை காக்கி பேண்ட்டு, அப்போது எங்கள் அண்ணாவை இவர் ஃபாலோ பண்ணுறாரு, விஜயை தான் இவர் ஃபாலோ பண்ணுறாருன்னு எல்லாரும் வழக்கம் போல் வந்து ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் விவரம் தெரிஞ்சவங்க, எப்பா சாமி அதெல்லாம் அப்படி கிடையாது, விஜய்க்கு முன்னாடியே சூர்யா இதே காசிமில் பல முறை வந்திருக்காருன்னு பல ஃபோட்டோக்களை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.